தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme N M M S மனத்திறன் பகுதி மேக்ட். விடுபட்ட எழுத்தை கண்டறிதல் Missing Letters. இக்காணொளியில் எழுத்துத் தொடரில் விடுபட்ட எழுத்தை நிரப்புதல் தொடர்பாக காண்போம். எழுத்துத் தொடரில் எழுத்துகள் முதலிலோ இடையிலோ கடைசியிலோ விடுபட்டிருக்கலாம். அதனை அந்த எழுத்துத் தொடர் வரிசை கட்டமைக்கப்பட்டிருக்கும் ஒழுங்கினை பின்பற்றி கண்டறிய வேண்டும். இப்போது நாம் சில எழுத்துத் தொடர் வரிசைகளை காண்போம். ஈரெழுத்து எழுத்துத் தொடர் வரிசை, மூவெழுத்து எழுத்துத் தொடர் வரிசை, நான்கெழுத்து எழுத்துத் தொடர் வரிசை, எழுத்துத் தொடர் ஏறுவரிசைகளை நீங்கள் இங்கு காணலாம். எழுத்துத் தொடர் வரிசைகளில் விடுபட்ட எழுத்தை நிரப்புவதற்கு முன்பாக ஆங்கில எழுத்துகளை பின்வருமாறு எண்களிட்டு எழுதிக் கொள்வது இது தொடர்பான வினாக்களை தீர்ப்பதற்கு பெரிதும் உதவும். இனி இது தொடர்பான வினாக்களை ஒவ்வொன்றாக காண்போம். தற்போது நீங்கள் காணும் ஆங்கில தொடர் வரிசையில் விடுபட்ட எழுத்துகளை நிரப்பி விடையை காணுங்கள் பார்ப்போம். P Q dash P dash R P Q dash dash Q R. விடுபட்ட எழுத்துகளைச் சேர்த்தால் எது விடையாக அமையும்? ஒன்று ஆர் ஆர் கியூ பி, இரண்டு ஆர் கியூ கியூ பி, மூன்று ஆர் கியூ ஆர் பி, நான்கு பி ஆர் கியூ பி. இவற்றுள் எது விடையாக அமையும்?
என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை ஆர் கியூ ஆர் பி. இனி அடுத்த வினாவை காண்போமா? A B C dash B A dash C C dash dash என்ற தொடரில் விடுபட்ட எழுத்தை கண்டறிந்து நிரப்பி விடையை காண்க. ஒன்று C A B B, இரண்டு A B C B, மூன்று C B B A, நான்கு C B B B. இவற்றுள் எது விடையாக அமையும்? என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை C B B A. இனி அடுத்த வினாவை காண்போமா? கீழ்காணும் எழுத்துத் தொடரில் விடுபட்ட எழுத்தை காண்க. ஏ சி எஃப் ஜே. இதைத் தொடர்ந்து எது வரும்? கே அல்லது ஓ அல்லது கியூ அல்லது எல். எது விடையாக வரும்? என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை ஓ. இனி அடுத்த வினாவை காண்போமா? கீழ்காணும் எழுத்துத் தொடரில் விடுபட்ட எழுத்தை காண்க. A Z B I C X T W. இதைத் தொடர்ந்து எது விடையாக வரும்? வி அல்லது இ எக்ஸ் அல்லது இ வி அல்லது எக்ஸ் இ. எது விடையாக வரும்? என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை இ வி. இனி அடுத்த வினாவை காண்போமா? கீழ்காணும் எழுத்துத் தொடரில் விடுபட்ட எழுத்தை காண்க. C T E F G H J K L O P Q. இதைத் தொடர்ந்து எது வரும்? ஆர் எஸ் டி அல்லது எஸ் டி யு அல்லது U V W அல்லது எக்ஸ் ஒய் இசட். எது விடையாக வரும்? என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை U V W. இனி அடுத்த வினாவை காண்போமா? கீழ்காணும் எழுத்துத் தொடரில் விடுபட்ட எழுத்தை காண்க. ஏ ஒன்று பி நான்கு சி ஒன்பது டி பதினாறு. இதைத் தொடர்ந்து எது விடையாக வரும்? எம் முப்பத்தைந்து அல்லது எம் இருபது அல்லது இ ஐந்து அல்லது இ இருபத்தைந்து. எது விடையாக அமையும்? என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை இ இருபத்தைந்து. இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.